அவன் செஞ்ச காரியத்தினால நல்லா இருந்த குடும்பம் சீர்குலைஞ்சு அழிஞ்சே போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டாந்து கொடுத்துட்டு போனவன் தான் திரும்பி வரவே இல்லை சார்.
ஏன் சார், அந்த வீட்டை கொஞ்சம் திறந்து பார்க்கலாமா?
வாங்க பார்க்கலாம். இதே போட்டாவால தான் இந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு சார்.
இவர் தானே ராஜா?
ஆமா.
ஐயோ, பாத்து பாத்து. அட, எதுக்கு இவ்வளவு அவசரப்பட்டு ஓடுறீங்க?
ஸ்ட்ராங் பெட்டி உடையாது.
முத்தம்மா, இத வந்துட்டேங்க.
முத்தம்மா
இந்த பெட்டி கொண்டு போய் வண்டியில வை. போ. முத்தம்மா, நாங்க ஊட்டிக்கு போறோம். வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் வீட்டை பத்திரமா பாத்துக்க.
சரிம்மா.
ஆமாமா, வீட்டை பத்திரமா பாத்துக்க.
சரிங்க ஐயா.
என்ன டாட்டா இல்லையா? தள்ளுமா முத்தம்மா, தள்ளு. ஒப்போ முத்தம்மா பயங்கர strong.
Hello, Adyar police station. நான் மைசூர்ல இருந்து இன்ஸ்பெக்டர் சரத் பேசுறேன். கண்ணன் தான் கொலைகாரன் ப்ரூவ் ஆயிடுச்சு. லட்சுமி வீட்டுக்கு போய் உடனே அவனை அரெஸ்ட் பண்ணுங்க. நான் இமீடியட்டா புறப்பட்டு வரேன்.
இங்க லட்சுமி கூட கண்ணன் ஒருத்தர் இருந்தாரு, உள்ளதானே இருக்காரு?
இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் காரையிலே புறப்பட்டு ஊட்டிக்கு போயிட்டாங்க.
எதுல போனாங்க?
கார்ல.
Sir. Yes, what happen?
Kannan தான் கொலைகாரன் ப்ரூவ் பண்றதுக்கு எல்லா ஆதாரமும் கிடைச்சிருக்கு சார். அவன் லட்சுமியோட இப்ப ஊட்டிக்கு போயிருக்கான் சார். அவனால லட்சுமிக்கு எந்த நேரமும் ஆபத்து ஏற்படலாம்.
ஓகே, நீங்களே நேரா ஊட்டிக்கு போய் அவனை இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்ணுங்க.
மாமனுக்குத்தான் வல விரிச்சா, மனசுக்குள்ளதான் படம் பிடிச்சா. மாமனுக்குத்தான் வல விரிச்சா, மனசுக்குள்ளதான் படம் பிடிச்சா.
தள தளவென உடல் சிவந்திட புது புது சுகம் தினம் மலர்ந்திட
ஆனந்தம் ஆரம்பமே, மாமனுக்குத்தான் வல விரிச்சா.
மனசுக்குள்ளே தான் படம் பிடிச்சா.
கண்ணால கதை சொல்லுவா, பொழுது விடிஞ்சாலும் துணை தேடுவா. கண்ணால கதை சொல்லுவா, பொழுது விடிஞ்சாலும் துணை தேடுவா.
தேர் போல அவள் மெல்ல வந்தாளா மாமா.
தேன் சிந்தும் இதழாலே புதிதான விருந்தொன்று தந்தாளம்மா. இடை தவித்திட சுகம் கொடுத்திட வந்தாள், நின்றாள், தந்தாள்.
மாமனுக்கு தான் வல விரிச்சா, மனசுக்குள்ளே தான் படம் பிடிச்சா.
இந்த மாமனுக்குத்தான் வல விரிச்சா, மனசுக்குள்ளதான் படம் பிடிச்சா. ராத்திரியில் தூங்க மறந்தா, அவனை பார்த்ததுமே ஏங்கி மெலிஞ்சா. ராத்திரியில் தூங்க மறந்தா, அவனை பார்த்ததுமே ஏங்கி மெலிஞ்சா.
தள்ளாடி மெதுவாக வந்தாளா மாமா.
பாய் போட்டு பாட்டொன்று பாடத்தான் அவள் மெல்ல வந்தாளம்மா.
கலகலவென சலசலவென அதுதான் காமன் சுகமோ.
அவள் சிரித்திட வளை குலுங்கிட மாமனுக்குத்தான் வரவிருச்சா, மனசுக்குள்ளதான் படம் பிடிச்சா. மாமனுக்குத்தான் வரவிருச்சா, மனசுக்குள்ளதான் படம் பிடிச்சா.
தளதளவென உடல் சிவந்திட புது புது சுகம் தினம் மலர்ந்திட
ஆனந்தம் ஆரம்பமே. மாமனுக்குத்தான் வரவிருச்சா, மனசுக்குள்ளதான் படம் பிடிச்சா.
Excuse me sir, I am inspector Sarath.
என்ன சார் விஷயம்?
மெட்ராஸ் வந்து ஒரு மர்டர் கேஸ் விஷயமா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு மாருதி கார்ல ஒரு லேடி டாக்டரும் கூட ஒரு குற்றவாளியும் வரதா இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அது விஷயமா இங்க இருக்க ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் ஆரம்பிச்சு பார்த்துட்டேன். அப்படி யாரும் இங்க இல்ல. ஊட்டி கோத்தகிரிக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அவங்க ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா? சரி, ஊட்டி ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
கண்ணன், இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கிளைமேட்
பிடிச்சிருக்கு. லக்ஷ்மி, இங்க வந்ததுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா?
தெரியலையே, எது?
நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும்.
இந்த ஊர்ல கிடைக்கிற டீ.
இல்லை.
கிளைமேட். ஊட்டி ஆப்பிள்.
<laughs> அதுவும் இல்ல.
என்னையா?
இல்ல.
எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க.
இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜலதோஷம்.
ஐயோ, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது எது சொல்லுங்க?
என்னையா?
இல்ல, பைத்தியம் பிடிச்சிருக்கு.
அப்போ உனக்கு என்ன பிடிக்கலையா?
சிச்சே, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
பிடிச்சிருக்கா?
ஆ கண்ணன், இந்த இடத்த பார்த்ததும் உங்களுக்கு ஏதாவது ஞாபகத்துக்கு வருதா?
இந்த இடத்த பார்த்ததும் எனக்கு ஓடி பிடிச்சு விளையாடணும் போல இருக்கு.
உண்மையிலேயே உங்களுக்கு ஆசையா இருக்கா? அப்படின்னா கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடலாமே.
ஓகே, நீ கட்டிக்கிறியா நான் கட்டிக்கவா?
ஆ,
நான் கண்ணை சொன்னேன்.
நீங்களே கட்டிக்கங்க.
கட்டு. ஓ அப்பா, எனக்கு ஒண்ணுமே தெரியல. அல்லம்மா
ஐயோ, இப்படி வாங்க.
எங்க?
இப்ப எப்படி தெரியுது பாப்போம்.
ஐயோ, மூக்கு மூக்கு இப்படி கட்டினா எப்படி ஆடுறது?
இப்ப ரெடி. புடிங்க. இங்க இங்க.
எங்க எங்க?
உங்க பின்னாடி.
ஏன் பின்னாடியா? ஓ, எங்க?
இங்க இங்க. பிடிங்க, வாங்க. ஐயோ, கொடை கொடை.
ஐயப்பா, எங்க எங்க?
பாத்து வாங்க. ஐயோ கொடைங்க.
ஐயோ ஐயோ, கொடைய கவுத்துட்டா.
வாங்க.
எங்க எங்க?
பிடிங்க. இங்க இங்க இங்க.
எங்க ஓடுற? ஏ புடிச்சிடம்பா.
பிடிங்க.
எங்க
ஐயோ, இங்க இங்க.
எங்க?
இன்னும் கொஞ்சம் பின்னால ட்ரை பண்ணுங்க.
பண்ணிட்டு தானே இருக்க.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல.
ஐயோ அப்பா, மாட்டிக்கிட்டேன், மாட்டிக்கிட்டேன். என்ன லட்சுமி, உன் மூக்கு எவ்வளவு பெருசா இருக்கு?
ஐயோ கண்ணன், நான் இங்க இருக்கேன்.
ஓ, இது நீ இல்லையோ? அதான் சொர சொரன்னு இருக்கு.
கண்ணன்,
ஆமா,
நான் இங்க இருக்கேன்.
எனக்கு தெரியும்.
மேடம், உங்களை எங்கெல்லாம் தேடுறது? உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு, வாங்க.
கண்ணன், இத வந்துட்டேன்.
இப்படித்தான் விளையாடும் போதுதான் நீ எங்கேயாவது போ.
ஹலோ, யார் பேசுறதுங்க?
ஹலோ மேடம், நான் இன்ஸ்பெக்டர் சரத் பேசுறேன் மேடம்.
என்ன இன்ஸ்பெக்டர், இங்கேவா தொந்தரவு பண்ணணும்?
மேடம், உங்க கூட இருக்கான கண்ணன், அவன் ஒரு கொலைகாரன். அவனை நம்பாதீங்க. உங்க அத்தையை கொலை பண்ணது அவன் தான்.
ரப்பிஷ். என்ன இன்ஸ்பெக்டர், மூளை கீழ ஏதாவது குழம்பி போச்சா?
பிளீஸ் சொல்றதை கேளுங்க. அவன் குடும்பம் அழிஞ்சதுக்கு நீங்க தான் காரணம்னு அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்களை கொலை பண்ண வந்திருக்கான்.
Will you stop it? யார்கிட்ட கதை விடுறீங்க சார்? தயவு செஞ்சு எங்களை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுறீங்களா?
நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நான் உடனே புறப்பட்டு.
நோ. திரும்பவும் போன் வந்தா இல்லைன்னு சொல்லிடுங்க.
Okay madam.
Kannan, Kannan, விளையாட்டெல்லாம் போதும், வாங்க.
கண்ணன், கண்ணன் நில்லுங்க. என்ன போயிட்டே இருக்காரு? கண்ணன் இங்க இருக்கேன். கண்ணன், கண்ணன், கண்ணன் நில்லுங்க. கண்ணன் எங்க போறீங்க? கண்ணன், ஐயோ கண்ணன் நில்லுங்க. கண்ணன், கண்ணன் நில்லுங்க. கண்ணன், அப்பா இப்போ அது பாத்தீங்களே, நான் கூப்பிட்டு இருக்கேன்ல, நீங்க பாட்டு போயிட்டே இருந்தா எப்படி? கண்ணன் என்னது, என்னாச்சு? ஐயோ என்னது நெத்தியில ரத்தம்? சொல்லுங்க கண்ணன்.
நீ இன்னும் சாகல சாகல சாகல.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
குடும்பத்தை பாவி.
விளையாடாதீங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
உன் முயற்சியினால அவருக்கு ஞாபக சக்தி திரும்பினா கூட ஆக்சிடென்ட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த சம்பவங்கள் எல்லாமே அவருக்கு மறந்து போயிடும். ஏன் உன்னையும் சேர்த்து அவர் மறந்துடுவார்.
மேடம் ப்ளீஸ் சொல்றதை கேளுங்க. அவன் குடும்பம் அழிஞ்சதுக்கு நீங்க தான் காரணம்னு அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்களை கொலை பண்ண வந்திருக்கான்.